Bigg Boss வீட்டை விட்டு Oviya வெளில வந்தாச்சு, இனிமேல் பிக் பாஸே எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இனி பிக் பாஸே பார்க்க மாட்டோம் அப்படின்ட்டு விஜய் டிவியை டேக் பண்ணி no Oviya no Bigg Boss அப்படின்ட்டு பிரபலங்களில் ஆரம்பித்து சாதாரண மக்கள் வரைக்கும் ட்விட்டர், ஃபேஸ்புக்னு ட்ரெண்டிங்காக போஸ்ட் போட்டுட்ருக்காங்க. ஆனால் இப்போ வர ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கேட்டு பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், Oviya இனிமேல் அந்த வீட்டில் இருக்க மாட்டோம், அப்படி இருக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக ஃபீல் பண்ணுது, நான் சரியான மனநிலையில் இல்லை, எனக்கு ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்கணும், என்னை உடனே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஸ்விம்மிங் பூலெல்லாம் மூக்கை பிடிச்சிட்டு விழுந்தாங்க. தற்கொலைக்கு முயற்சி கூட பண்ணாங்க. நேற்று முடிவில் என்ன சொன்னாங்க, அவங்கள வந்து வெளில அனுப்புறதுக்கு அவங்க மேனேஜர் வராங்க, அவங்கள கூட்டு போயிட போகிறாங்க, சைக்காட்ரிஸ்ட்டும் வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி எதுவும் நமக்கு தெரியல. ஆனால் இப்போ ஆனந்த விகடனில் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க விஜய் டிவியில் கேட்டபோது அவங்க சைக்காட்ரிஸ்ட் வேணும்னு சொன்னதும் நான் வெளில போகணுன்னு சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனால் வெளில போய் அந்த சைக்காட்ரிஸ்ட்லாம் அவங்கள வந்து கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதனால் கமல் அவங்கள கூப்பிட்டு பேசும்போது நீங்கள் திருப்பி உள்ளே போக ஆசைப்படுறீங்களா இல்லை நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு கேட்டபோது, எனக்கு உள்ளே போக தான் ஆசையாக இருக்குது, எனக்கு எதுவும் இதில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க தான் நான் சைக்காட்ரிஸ்ட்டை வர சொன்னேன் அப்படின்னு Oviya சொல்லிட்டதாகவும் சொல்கிறாங்க. அதனால் திருப்பி பிக் பாஸ் வீட்டுக்கே Oviya போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் எது உண்மைன்னு நமக்கு யாருக்கும் தெரியல. இன்றைக்கி நைட்டு விஜய் டிவி பார்த்தா தான் எல்லாத்துக்கும் ஒரு வெளிச்சம் பிறக்கும்னு நினைக்கிறோம். இது மாதிரி ட்ரெண்டிங்கான தமிழ்நாடு நடக்கிற விஷயங்கள், சினிமா, பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ட்ரெண்டிங் தமிழ்நாடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.